மதுராந்தகம் நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் புறக்கணிப்பு கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நீதிமன்றத்தில் இன்று ஒன்றிய அரசு இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்து புதிதாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷயா அதிநயம் என கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய சட்டங்கள் நாடு முழுவதும் இன்று ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி மதுராந்தகத்தில் இன்று வழக்கறிஞர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உண்மையிலே எங்களுக்கு பெருமிதமா இருக்கிறது, எங்களுக்கு பெருமிதமா இருக்கிறது. உங்களுடைய போராட்டத்திற்கு என்றென்றும் நாங்கள் இந்திய தொழிற்சங்க மையம் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்தது வணக்கம் சொல்லி விடுகிறேன். வணக்கம். நீத்து போய் செய்து வெறும் 4 சட்டங்களாக மாற்றுகிறார் மோடினா யாருக்காக இந்த அரசாங்கம் இருக்கிறது என்பதுதான் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. அதனால்தான் இதையெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு வழக்கறிஞர்கள் மதுராந்தக நகரம்.